வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் சிவா.
நம்ம விலங்கு நல ஆர்வலர்கள் விலங்குகளோட உரிமைகள் பற்றி வந்து பேசிகிட்டு இருக்கோம். சமீபத்தில் வந்து Kerala உயர்நீதிமன்றம் கோயில் யானைகள், குறிப்பாக வந்து யானைகள், பழக்கப்படுத்தப்பட்ட யானைகள் பற்றின ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் வந்து விலங்கு நல ஆர்வலர்களுக்கும் மத நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் ரொம்ப நாளாக டக் ஆஃப் வாரில் ஓடிட்டு இருக்கிற ஒரு டாபிக். அது வந்து இது கோயிலோட உரிமை இல்லை, இது பழக்க வழக்கம், இந்த மாதிரி நிறைய இந்த பக்கம் காரணங்கள் சொல்கிறாங்க. இவங்க வந்து இல்லை நீங்கள் அந்த மிருகத்தை வந்து கொடுமைப்படுத்துறீங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பல உயர்நீதிமன்றங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் தலையிட்டு நிறைய இதுக்கு வந்து பிரசிடென்ட்ஸ்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் இருக்குது. அப்படி ஒரு நிலையில் சமீபத்தில் Kerala உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இதை பகுதிகளாக பிரிக்கிறோம் அப்படின்னா முதல்ல நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இந்த தீர்ப்பில் கோர்ட்டோட தொனி என்னவா இருக்கு?
அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு பாயிண்ட்டு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு எக்ஸாஸ்டடாக ஒரு அலுத்து போய் தான் இருந்துக்கு. அந்த நீங்கள் தீர்ப்பு படிக்கும்போதே ரொம்ப நொந்து போய் ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட டோனே இருந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹோல் சுச்சுவேஷன் இப்போ வந்து ஒரு ஒரு யானைகள் மனிதர்கள் அந்த இதை வந்து அந்த உறவை அந்த கேப்டிவிட்டி, Elephants அண்ட் கேப்டிவிட்டி, ஏன்னா எல்லா யானைகளும் வந்து கேப்டிவிட்டியில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவைகள் வந்து யானைகள் வந்து டொமஸ்டிகேட்டட் அனிமல் கிடையாது, அவைகள் வந்து டேம்டு Animals.
டேம்டு
ஸோ அதனால் அப்படி தான் அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க இன் கேப்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அதுகளை வந்து ஒரு எட்டர்னல் ட்ரெப்ளிங்கா அப்படின்னு ஒரு டேர்ம் சொல்கிறாங்க. ட்ரெப்ளிங்கா is a ஒரு நாட்சியுடைய ஒரு வன்கொடுமை முகாம் ஆக்சுவலாக.
முகாம்
நம்ம எல்லாருக்கும் ஆஷ்விட்ஸ் தான் தெரியும். அதுக்கு அடுத்த ரொம்ப மோசமான ஒரு வன்கொடுமை முகாம்ங்கிறது ட்ரெப்ளிங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு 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 நிரந்தரமான ட்ரெப்ளிங்கா அப்படின்னு யானைகளுக்கு அப்படின்ற மாதிரி வந்து இவங்க கோர்ட் வந்து அதை வந்து வர்ணிக்கிறாங்க.
யானைகளுக்கு
அதுவே வந்து ஒரு ஒரு இது வந்து ஒரு ஒரு விலங்கு உரிமை புத்தகம் ஒன்றில் வரும் அந்த டேர்ம் ட்ரெப்ளிங்கா அப்படிங்கிறது. அதை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க, இதில் ரெஃபர் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ நிறைய சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் தீர்ப்புகள், பரிந்துரைகள், கைட்லைன்ஸ், கையேடுகள் இதெல்லாம் ரெஃபர் பண்ணி சொல்கிறாங்க. இதெல்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க, நாங்களே இந்த Kerala நீதிமன்றத்திலேயே வந்து தீர்ப்புகள் முன்னாடி வந்திருக்கு, அதையெல்லாம் ரெஃபர் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து யாருமே நீங்கள் கண்டுக்கவே இல்லை, Kerala அரசாங்கமே கூட அதை வந்து பெருசாக அமல்படுத்துறதுல வந்து ரொம்ப தீவிரமான ஒரு ஆர்வம் எடுத்துக்கல. இதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பெரிய லாபி, இந்த ஒரு கோயில் லாபி, இந்த ட்ரெடிஷன் சொல்கிறீங்க, அதுன்னு சொல்கிறீங்க, இதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு தொனியில தான் அவங்க வந்து பேசுகிறாங்க ஆக்சுவலாக.
ஒரு ஒரு காட்டமான அழுத்தமான அதே சமயத்தில் ஒரு அலுப்பு இருக்கக்கூடிய ஒரு தொனியில தான் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு.
ஆமாம்.
சரி, இப்போ என்ன மாறி இருக்கு ஸ்ரீதரன்? இந்த தீர்ப்பு வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன யானைகளை பொறுத்தவரை?
ஸோ இப்போ வந்து ஒரு Kerala எலிஃபண்ட் ஓனர்ஸ் ஃபெடரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து சேர்ந்து நிறையா லாபி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்புலேயே அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமான ஒரு சேஞ்ச் நான் என்ன பார்க்குறேன்னா வந்து கோயில் யானைகள் எந்த யானைகளுமே நீங்கள், ஏன்னா Kerala வில் வந்து தனியாரும் யானைகளை வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரியும் சில இதில் நிறைய பேர் வைக்கிறாங்க. ஸோ இந்த யானைகள் அப்போ வந்து யானைகளை பிடிக்கிறது, இப்போ அவர்களை பழக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு தொழிலாகவே இருக்குது. அதில் அங்கே நிறைய பேர் வந்து ஒரு 10 யானை வச்சுக்கிட்டு அதை வந்து அந்த கோயிலில் வந்து உற்சவத்துக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இருக்குது. இது ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்குது. ஒரு கொச்சியில் ரீசெண்டாக நடந்த ஒரு கோயில் திருவிழா, 8 நாள் திருவிழாக்கு வந்து அந்த கோயில் வந்து நான் யானைகளை வாடகைக்கு எடுக்கிறது மட்டுமே வந்து 55 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க 8 நாள் பண்டிகைக்கு, திருவிழாக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்கும்போது அதில் வந்து நிறைய பேர் இன்வால்வ் ஆர்வமாக ஈடுபடுவாங்க, பிடிக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஓனர்ஷிப்பு அப்படிங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் யானை நீ வச்சிருந்தாலே யானை ஒன்றுது கிடையாது, அது அரசாங்கத்துடையது அப்படிங்கிறது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு சேஞ்ச் என்ன பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ எல்லா யானைகளுமே India ஃபுல்லாக இவங்க கோர்ட் இதுலேயே நீதிமன்றம் Kerala உயர் நீதிமன்றம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இது வந்து India ஃபுல்லாக இருக்கிற எல்லா இதுக்கும் பொருந்தும், யானைகளுக்கும் பொருந்தும்.
இது வந்து நாட்டுடைமை ஆக்கிற மாதிரி யானைகளை நாட்டுடைமை ஆக்கியிருக்கோம்.
ஆமாம், யானைகளை நாட்டுரிமை ஆக்கிட்டாங்க. இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, எல்லா யானைகளுமே கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து லைசன்ஸ்டு அன்லைசன்ஸ்டு அவ்வளோதான் அங்கே வித்தியாசம் இருக்கும்.
சரிங்க, ஒரு கஸ்டடியன் மாதிரி தான் அதை வச்சிருக்கிறவங்க இது பண்ண முடியும்.
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அதை முக்கியமாக அதை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து நீங்கள் அந்த யானைகளை கொடுக்கும்போது அதற்கு சில நிறைய விதிமுறைகளை வச்சுருக்காங்க. யானைகளை வந்து நீங்கள் எங்கே வச்சிருக்கும் போது என்னென்ன பண்ணணும், எந்தெந்த மாதிரி யானைகளை வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு கர்ப்பமாக இருக்கிற யானையை நீங்கள் வந்து திருவிழாவிலலாம் கொண்டு போகக்கூடாது, இப்போ நோய் இருக்கிற யானைகளை கொண்டு போகக்கூடாது. அதற்கு ஒரு கமிட்டியை வச்சு வெட்டினரியன்ஸ்லாம் சேர்ந்த கமிட்டியை வச்சு அவங்க வந்து பரிசோதனை செய்வாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அந்த யானைகளுக்கு, இதெல்லாம் வந்து இந்த பரேடில் இருக்கிறதுக்கு தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு. பரேடுக்கு டைம், அந்த பரேடுனா அந்த ஊர்வலங்கள் இருக்கு இல்லையா, அந்த கோயில் ஊர்வலங்களுக்கு டைம் லிமிட் வச்சுருக்காங்க. காலையில் ஒரு இவ்வளோ 3 மணி நேரம், சாயங்காலம் ஒரு 3 மணி நேரம், இந்த மாதிரிலாம் நிறைய நேரம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ராத்திரி ஃபுல்லாக போகும், 12 1 மணி இருக்கும் அந்த திருவிழாக்கள் போயிட்டு இருக்கும். அதெல்லாம் கிடையாது. இப்போது யானைகளுக்கு வந்து அந்த டைம் தான் கொடுக்கணும். ஒரு திருவிழாவில் அவங்க கலந்துக்கிட்டதுக்கும் இன்னொரு கலந்துக்கிட்டதுக்கும் நடுவில் கேப் இருக்கணும், அந்த ஒரு சில நாட்கள் கேப் இருக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து இந்த நிறைய வந்து ஒரு ஒரு இது கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா
அதே மாதிரி இவ்வளவு நேரம் தான் அதை நடக்க வைக்கணும், இவ்வளவு தூரம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு இவ்வளவு தூரம் கொண்டு போகக்கூடாது,
ஆமாம், இப்போ அதுக்கு வந்து ஒவ்வொரு திருவிழாலையும் வந்து யானைகளை நிறுத்தி வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் வெயில் நிற்கக்கூடாது, யானைகளை நிறுத்தி வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் பந்தல் போட்டு அங்கே அதுங்களை வச்சுருக்கணும்.
கொட்டாரம் மாதிரி.
பந்தல் போட்டு ஒரு அந்த மாதிரி கொட்டாரம் மாதிரி ஒன்று வைக்கணும். பேசிக்கலாக வந்து இந்த யானைகளை கட்டி வைக்கிறதுக்கு நீங்கள் எந்தெந்த இடத்துல நேரத்தில் கட்டி வைக்கணும், எந்தெந்த இடத்துல கட்டி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் சில அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கு ஸோ யானைகள் இப்போ நைட்டு தங்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதுங்களுக்கு அந்த ஃபேனு இல்லை ஜென்ரேட்டர் அந்த மாதிரிலாம் வந்து அந்த வசதிகளெல்லாம் நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ வந்து அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்கணும், எல்லா யானைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கணும்.
நம்மளுக்கு ஜென்ரல் இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரி
இருக்க மாதிரி வந்து யானைகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமாக இருக்கணும். இதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் கோயில்லையே நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அந்த யானைகளை அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த அந்த மாதிரி சில மாற்றங்களெல்லாம் நிறையா கொண்டு வந்திருக்காங்க ஆக்சுவலாக இதில். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து நிறையா இவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒட்டு மொத்தமாக இதை நிறுத்த முடியாது, இமீடியட்டாக நிறுத்த முடியாது அப்படிங்கிறது அதையும் வந்து ஒரு ஒரு இன்னபிலிட்டியாக ஒரு இயலாமையாக நீதிமன்றம் இதுலேயே சொல்லியிருக்காங்க. இதுல நாங்கள் இது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இது ஒரு ட்ரெடிஷன், பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எங்களால் முழுமையாக நிறுத்த முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கான ஆக்சுவலாக அது நிறுத்த முடியும், ஆனால் அந்த நிறுத்துறதுக்கான சட்டங்களை வகுக்கிற இது வந்து எங்ககிட்ட இல்லை. அதை வந்து அரசாங்கம் தான் பண்ணும், இல்லை வந்து ஒரு சட்டசபையோ இல்லை வந்து ஒரு நாடாளுமன்றமோ தான் அந்த சட்டத்தில் இதை கொண்டு வரணும்.
பண்ண முடியும்.
நாங்கள் வந்து இருக்கிற சட்டத்தை இந்த animal cruelty against animal 1960 act இந்த மாதிரியான மற்ற சட்டங்களை எல்லாம் நாங்கள் இன்டர்பிரேட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஒரு இடைக்கால தீர்வு மாதிரி நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு.
ஆனால் இதை நீங்கள் சொல்கிற மாதிரி சட்டத்திருத்தம் கொண்டு வரணும்னா முதல்ல அதுக்கு பொலிட்டிக்கல் will வேணும்.
ஆமாம்
அவங்களா கொண்டு வந்தால் தான் உண்டே தவிர கோர்ட் வந்து இதை ஒரு ஒரு சட்டமாக கொண்டு வர முடியாது. எனிவே ஓகே,
ஆமாம். சரி, எனக்கு என்னென்னா இந்த பொலிட்டிக்கலாக நீங்கள் பொலிட்டிக்கல் வில்லுன்னு சொல்கிறதுல கொஞ்சம், ஏன்னா மற்ற எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு கோவில் நீங்கள் இதெல்லாம் பாரம்பரியம் நீங்கள் சொன்னீங்கல்ல, கோயில் யானை இருக்கிறது கோயிலுடைய ஒரு பாரம்பரியம் அப்படின்னு இருக்கும்போது கோயிலில் நிறைய பாரம்பரியங்கள் நம்ம வந்து நிறுத்திருக்கோம்.
தீண்டாமை கோயில் பாரம்பரியமாக தான் இருந்திருக்கு
ஓகே, தீண்டாமை ஒரு கோயில் பாரம்பரியம், தேவதாசி அப்படிங்கிறது வந்து ஒரு கோயில் பாரம்பரியமாக தான் இருந்துச்சு. ஓகே, தேவதாசி விஷயங்கள்லாம் ரொம்ப மோசமான ஒரு ஒரு இதுவாக நடந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம கோயில்களுக்கு இருக்கிற மாபெரும் அவமானம் வந்து நம்ம தேவதாசி முறைமை அப்படிங்கிறது இதெல்லாம் கோயிலை சார்ந்த இதுதான், குரூரங்கள் தான்.
முறை.
ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம மனிதர்கள் சார்ந்ததுங்கிறதுனால நம்ம அதை ஈஸியாக நம்ம வந்து விட்டு விலக முடிஞ்சது, அதுக்கு சட்டங்களை திருத்தி வந்து மாற்ற முடிஞ்சது. எனக்கு என்னென்னா நம்ம வந்து நம்ம பாரம்பரியமாக ஒரு 100 வருடத்துக்கு முன்னாடி நம்ம மனிதர்கள் செஞ்சுக்கிட்டே வந்த எந்த விஷயம் எவ்வளோ விஷயத்தை நம்ம இன்னைக்கு செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த பாரம்பரியத்தையும் நம்ம பின்பற்றுவதில்லை.
இன்னொன்று பாரம்பரியங்கிறது வந்து 50 வருஷம் பண்ணால் பாரம்பரியமா, 500 வருஷம் பண்ணால் பாரம்பரியமா, 5000 வருஷம் பண்ணால் பாரம்பரியமாங்கிறதே பெரிய கேள்வி.
அதுதான். ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று நிறைய நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண பல விஷயங்களை கூட நாம் இப்போ பண்ணுறதில்ல. ஆனால் யானைகள் வந்து குறிப்பாக
ஆனால் விலங்குகள்னு வரும்போது அது ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு இல்லைன்னா அதுவும் பாரம்பரியம்னு சொல்லி தான் அதை வந்து கண்டினியூ பண்ண முயற்சி பண்ணுறோம். கம்பளா ரேஸ்னு வந்து ஒரு எருமை மாடுகளெல்லாம் வந்து ரேஸ் பண்ணுறது, அதுவும் இன்னொரு ஒரு குரூரமான ஒரு பழக்கம் கர்நாடகாவில் இருக்குது. அதையும் வந்து நம்ம ஒரு பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி தான் அதை அனுமதிச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி யானைகள், கோயிலில் யானைகள் இருக்கிறது, அதில் ஆர்மியில் வந்து குதிரைகள் இருக்கிறது. ஓகே, அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு இராணுவத்துக்கு வந்து குதிரைகள் தேவையா?
தேவை
தேவையே கிடையாது. இன்னைக்கு ஒரு கோயில், அதே மாதிரி தான் கோயிலுக்கு யானை தேவையில்லை. நான் கோயிலில் இருக்கிற மற்ற சார்ந்த மற்ற எல்லா விஷயத்தையும் நான் வந்து விட்டு விலகிடுவேன், அந்த பாரம்பரியத்தை இதை மட்டும் தொடருவேங்கிறது வந்து ரொம்ப ஒரு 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 ஹிப்போக்ரட்டிக் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். பட் கோர்ட் சொல்கிற மாதிரி வந்து இதை மாற்றும் வலிமை வந்து செய்து அவங்கள்ட்ட அதிகாரம் அவங்கக்கிட்ட கிடையாது. ஆனால் வந்து அரசாங்கம் இதற்கான ஒரு அரசியல் துணிவை காமிச்சு கொண்டு வரணும் அப்படின்னா, நான் இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசு அதை செய்யுமா அப்படிங்கிறது தெரியல.
முன்னெடுப்பை எடுக்கணும்.
ஏன்னா கோயில்
இன்னொன்று, Kerala அரசுமே இதை செய்யுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இவங்க கொடுத்த பல தீர்ப்புகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணல, அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படலைங்கிறப்போ நிச்சயமாக இதை புதுசாக ஒரு சட்டமும் கொண்டு, ஏற்கனவே நீங்கள் சொல்ற மாதிரி இன்னொன்று ஒரு லாபி வேற அங்கே இருக்குங்கிறப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷரும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இதில் வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் இதில் ஒரு கேள்வி என்ன வருதுன்னா ஸ்ரீதர், இப்போ கடந்த அரசியலமைப்பு சட்டம் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் மனிதர்களுக்கான அடிப்படை உரிமையோட அந்த ஸ்கோப்பையே வந்து கோர்ட் வந்து இப்போ ரைட் டு ப்ரைவசிலாம் இப்போ சமீபத்தில் வந்தது. ஆர்டிகல் 21 வந்து எப்படி எப்படிலாம் நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணலான்னு நம்மளோட உரிமைகளையும் அதோட எல்லையையும் வந்து குறிப்பாக உச்சநீதிமன்றம் வந்து விரிவுபடுத்திட்டே போகுது. விலங்குகளோட உரிமையையும் வந்து கிட்டத்தட்ட நீதிமன்றங்கள் விரிவுபடுத்தியிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து இதனுடைய சாதக பாதகங்கள், இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக இது கொஞ்சம் நல்ல விஷயம். நம்ம வந்து இது சலிப்பு அப்படின்னு சொல்கிறது ஒன்று. ரொம்ப நான் ஆரம்பிக்கும் போது நம்ம பேசினோம், ரொம்ப எக்ஸாஸ்டடாக தான் கோர்ட்டு இதை சொல்லி இதை எழுதிட்டு இருக்கு இந்த தீர்ப்பை அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படி வந்து ஒரு ஒரு நீதிமன்றம் ஒரு விலங்கு உரிமை சார்ந்த விஷயத்தில் அழுத்துக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு ஒரு ஒரு தீர்ப்பு எழுதுகிற அளவுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி, 50 வருடங்களுக்கு முன்னாடி கூட வந்து நம்ம இந்தியாவிலேயோ இல்லை உலக அளவிலேயோ கூட அப்படி விலங்கு உரிமை பற்றின அந்த அவேர்னஸே இல்லை. அது வந்து இன்னைக்கு நம்ம ஜல்லிக்கட்டு பேசுகிறோம், திருநாய்கள் பற்றி பேசுகிறோம். திருநாய்கள் பற்றின எந்த கவலையும் நமக்கு இருந்தது கிடையாது. இல்லை எந்த விலங்குகள் பற்றியும் அவர்களுடைய குரூரங்கள், அவர்களுக்கு எதிராக நம்ம இழைக்கிற குரூரங்கள் பற்றின எந்த ஒரு அவேர்னஸுமே நம்மளுக்கு இல்லை. இப்போ வந்து புதிது புதிதாக வந்து கடந்த 30 வருடங்களாக இது நிறையா வந்துட்டு இருக்கு. அதே நீதிமன்றத்திலையும் நம்ம சட்ட திருத்தத்திலையும் நம்ம வந்து எதிரொலிக்குது. இப்போ அதில் வந்து India கொஞ்சம் முன்னோடின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து 1960 நம்ம வந்து ஒரு அனிமல் குரூவல்ட்டி ஒரு ஆக்ட் கொண்டு வந்தோம். அது வந்து ஆக்சுவலாக வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன் நான். வேர் கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி ஒரு குரூவல்ட்டிக்கு எதிராக வந்து ஒரு அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்தது.
கொண்டு வர்றது
ஒரு முக்கியமான ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு புரட்சிகரமான விஷயம். அது அப்போ கொஞ்சம் பலவீனம். இன்னைக்கு பார்க்கும்போது அது கொஞ்சம் பலவீனமான சட்டமாக தான் இருக்குது. நம்ம திருத்தவே இல்லை இன்னைக்கு வரைக்கும். அது வந்து பலவீனமான இவ்வளோ கேவலமாக இருக்கு போட்டிருக்காங்க. நான் வந்து அந்த காலகட்ட
ஏர் India வெயிட்ரஸ் மாதிரி.
ஆமாம். ஸோ ஆனால் அந்த காலகட்டத்துக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு தீர்ப்புலையும் தெருநாய்கள் பற்றின விஷயத்தில், நீதிமன்றம் அதை யூஸ் பண்ணி இன்டர்பிரேட் பண்ணியிருக்காங்க. Animal Welfare போர்டு இன்னொன்று வந்து நம்ம India உலகத்திலே முதல் தேசம் நினைக்கிறோம். Animal Welfare போர்டு வந்து ஒன்று விலங்கு நல வாரியம் வந்து ஒன்று செட்டப் பண்ணுது.
விலங்கு நல வாரியம்.
இன்றைக்கி வந்து Animal Welfare போர்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அவங்க நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க, முன்னெடுத்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. திருநாய்கள் விஷயத்திலும் சரி,
நம்ம அரசாங்கமே வந்து ஒரு விலங்கு நல வாரியமாக தான் செயல்படுது, அது வேற விஷயம். தனியாக நாம வந்து ஒரு போர்டு வச்சிருக்கோம்.
அது வேற விலங்கு. ஆமாம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க கொண்டு வருது. இப்போ அந்த கோயில் யானைகளுக்கு எதிரான இந்த மாதிரி நிறைய வழக்குகள் கொண்டு வருது, தீர்ப்பு கொண்டு வருது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அந்த விஷயத்தில் நம்ம நல்ல நல்ல முன்னேறிக்கிட்டே இருக்கோம். அந்த ஒரு விழிப்புணர்வும் சரி, அதற்கு எதிரான சட்டம் வந்து தன்னுடைய இதை வந்து வலிமையை காட்டுற விஷயத்துலையும் சரி முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இப்போ என்ன மாதிரியான ஒரு விலங்கு உரிமையாளர்கள் உரிமை அட்வொகேட்ஸ் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனால் எங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
நீங்க வந்து 2124ல என்ன நடக்குமோ அதை இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
அது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லணும். ஆனால் இப்போ அந்த அளவுக்கான எங்களுடைய எக்ஸசிவ் இதை டிமாண்ட்ஸை விட்டுட்டு பார்த்தோன்னா வந்து அந்த முன்னேற்றம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மைல் ஸ்டோன். ஏன்னா நானும் வந்து கோயில் யானைகளுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சிஸ்டத்துக்கு இல்லை, யானைகள் Elephants அண்ட் கேப்டிவிட்டிக்கே எதிரானவன். கோயில் யானைகள் இன்னும் ஒரு மோசமான ஒரு விஷயம், அந்த ஒரு சிஸ்டமே ஒழியணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த முனைப்புக்கு போகும் நோக்கில் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பு அப்படின்னு தான்.
ஏன்னா நீங்க சொல்லிருக்க மாதிரி அவங்களே சொல்றாங்க, எங்களால் அதை நிறுத்த முடியாது, ஆனா இதையாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நெறிமுறைகளையும், இல்லை நெறிமுறை கூட கிடையாது, இது ஆர்டர் இல்லையா, இது ஆணை.
ஆமாம், ஆர்டர் ஆக்சுவலாக கோர்ட் ஆர்டரு. ஆமாம். ஸோ அதுவும் முக்கியமாக வந்து Kerala அரசாங்கத்தை வந்து ரொம்பவே நிறைய கண்டனம் இருக்குது அந்த அரசாங்கத்துக்கு எதிராக. நீங்கள் இதெல்லாம் பண்ணல, இந்தந்த சர்க்குலரை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வந்து நீங்கள் இக்னோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்லாம் வந்து அதெல்லாம் குறிப்பிட்டு அவங்களுக்கு வந்து சொல்லி அதுக்கப்புறம் வந்து இந்த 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 நெறிமுறையை லிஸ்ட்டை கொடுத்து இதெல்லாம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டாகவும் அது ஆகும். இப்போ இதை வந்து இம்ப்ளிமெண்ட்
அதான் இனிஷியேட் பண்ணா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகும். அதை அவங்களா ஓகே அது கண்டெம்ட் கோர்ட் யாராவது இனிஷியேட் பண்ணணும் இல்லை, ஒன்று அந்த நீதிமன்றங்களே தானாவே அதை முன்னெடுக்கணும்.
ஆமாம், சோமோட்டோ. ஆமாம், சோமோட்டோ எடுக்கணும். யா, ஸோ அது எடுப்பாங்களான்னு தெரியாது, சோமோட்டோ எடுப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் வந்து குறைஞ்சதான் அதுக்கான ஒரு ப்ரொவிஷன் ஒன்று வச்சுருக்காங்க இதில்.
ஆனால் இது வந்து அவங்களுக்கு இது ஒரு சிக்கலான சுச்சுவேஷன். இதை எதிர்த்து மேலே போனால் அவங்க இந்த தீர்ப்பை பார்த்துட்டு கேட்பாங்க, சரி நான் சொன்னேன் இல்லை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதெல்லாம் ஏன் பண்ணலன்னு உச்சநீதிமன்றம் இதை எடுத்தாலும் எடுக்கும்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இது ஒரு இதில் இருக்கிற ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட அந்த யானைகளோட அந்த வாழ்க்கையில் வந்து ஓரளவாவது மாற்றங்களை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இது தொடர்ச்சியாக என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ்க்கு போகுது அப்படின்னு. விரிவான உரையாடலுக்கு நன்றி ஸ்ரீதர்.
thank you.